உரம் வாங்கினோமுங்க. இது மாதிரி 50 நாள்லேயே காட்டுக்கு இது மாதிரி வந்து தொளிச்சு விட சொன்னாங்க. இது மாதிரி தொளிச்சு விட்டோம். இப்போது 50 நாள்லேயே பயிர் இந்த அளவுக்கு அரைப்பாறு தட்டுற அளவுக்கு வந்துடுச்சு. நல்லா இது வந்து ஒரு மகிழ்ச்சியான விவசாய அக்ரி கிளாஸில் பரவாயில்லைங்க.
ஓகே, இதில் என்ன விஷயம்னாங்க, கரெக்டாக ஒரு 50 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்மளோட அடிவுரமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போஸ்டா சூப்பரும் க்ரோ மேஜிக் அட்வான்ஸும் கொடுத்துருந்தேங்க.
ஓகே.
இன்னைக்கு உண்மையிலுமே சொல்கிறேன், இன்னைக்கு ஒரு பெரிய ரிசல்ட்டுங்க. என்ன ரிசல்ட் அப்படின்னா, ஒரு 50 நாள் இன்னைக்கு நார்மலான ஒரு பயிர் வந்து 50 நாள்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆள் உயரத்துக்கு இன்னைக்கு இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. அந்த மாதிரி வளர்ந்ததுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, நம்ம மெயின் நம்மளோட போஸ்டா சூப்பரும் க்ரோ மேஜிக் அட்வான்ஸ் தாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பயிர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நார்மலான ஒரு கரும்பு காட்டை விட இன்னைக்கு 1:3 மடங்குங்கிற அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. அந்த இதை பாருங்க, ஒரு 50 நாள்ல ஒரு நம்மளோட கரும்பு அந்த கட்டை ஊன்னது பார்த்தீங்கன்னா நம்மளோட அடி உரம் கொடுத்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல இன்னைக்கு எந்த இடத்துலயுமே இல்லாத ஒரு பெரிய விளைச்சலா இந்த இடத்துல பாருங்க. பயிர் ஒவ்வொன்றும் இன்னைக்கு ஆள் உயரத்துக்கு வந்துருச்சுங்க.
இங்கே
இந்த இடத்துல பாருங்க, இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல, அதாவது இன்னைக்கு ஆள் உயரத்துக்கு இந்த இடத்துல வந்துருச்சு. இன்னைக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்த ஒரு ப்ராடக்ட்டுக்குன்னா இன்னைக்கு மைலேஷியல்ல இன்னைக்கு நம்மளோட IndiaGro ப்ராடக்ட் மட்டும்தாங்க. ஆர்கானிக் பேஸில் நம்ம கொடுத்துருக்குறோம். பெருமையா சொல்லாங்க, இன்னைக்கு விவசாயத்தை காப்பாத்துறதுக்கும் இன்னைக்கு அதை காப்பாத்தின விவசாய காப்பாத்துறதுக்கும் இன்னைக்கு ஒரு கம்பெனி இருக்குன்னா அது கண்டிப்பா மைலேஷல் மட்டும்தாங்க. இன்னைக்கு மைலேஷல் இது குன்னத்தூர் கிராமம், சின்ன மருதூர், அதாவது வேலூர்ல, வேலூர் தானேங்கண்ணா?
இது குன்னத்தூர் கிராமம். குன்னத்தூர் கிராமம், சின்னமருதூர். சின்னமருதூர். இல்லை இல்லை இல்லைங்க, இது குன்னத்தூர் கிராமம்.
ஓகே, குன்னத்தூர் கிராமம். இன்னைக்கு வேலூர் பக்கத்துலங்க, வேலூர் பக்கத்துல குன்னத்தூர் கிராமம், சின்ன மருதூருங்கிற கிராமத்துல நம்ம கொடுத்துருந்தோங்க.
சின்னமருதூரில். சின்னமருதூர், சின்னமருதூர்,
கரெக்டா ஜனவரி பொங்கலுக்கு அப்புறம் தாங்க கொடுத்தோம்.
சேலூர், செல்லம்பாளையம், மாந்தோப்புக்கு.
சேலூர் செல்லம்பாளையம், ஓகேங்களா?
செல்லம்பாளையம் மாந்தோப்புக்கு இந்த.
மாந்தோ. இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜனவரி ஒரு 15க்கு அப்புறம் இன்னைக்கு பொங்கலுக்கு அப்புறம் போட்டதுங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 50 நாள்ல இருந்து 60 நாள் பயிருங்க. இந்த 60 நாள் பயிர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பா இதை சொல்ல முடியும். இன்னைக்கு ஒரு பெரிய ஈல்டு, அதாவது ரசாயன உரம் கொடுத்ததை விட இன்னைக்கு ஒரு 3 மடங்கு இன்னைக்கு அதிக ஈல்டு கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல இதை விளைச்சலா மாத்தி கொடுக்கறதுக்கு நாங்க எல்லாருமே கூட நிற்போங்க. Thank you.